ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
தனுராசி என்பர்களே, டிசம்பர் மாதம் உங்களுக்கு சாதகமாக கை கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன, கவனமாக இருக்க வேண்டிய அம்சங்கள் எவை எவை, இந்த மாதத்தின் வழிபாட்டு நாள் எது, வழிபாட்டு தெய்வம் எது, இதையெல்லாம் பார்க்கலாம். முதல்ல இந்த மாதம் எப்படி இருக்கும்னா, இந்த மாதம் தொடங்கி ஒரு 5 நாள், ஒரு வாரத்திலே உங்களுக்கு நல்ல பலன்கள் ஆரம்பிக்க போகிறது. சமீப காலமாக ஏறக்குறைய ஒரு மாதம், 1.5 மாதமாக குரு பகவான் ராசிக்கு அதிபதி அதிச்சார கதியில் அஷ்டமஸ்தானத்திற்கு போய் உச்சமடைந்தாலும் கூட, உச்சநிலை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை அடைந்தாலும் கூட, வக்ரகதியை அடைந்து பின்னோக்கி மீண்டும் திரும்பி இப்போது 7ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். இந்த ஒரு காலகட்டம் நிறைய செலவு செஞ்சுருப்பீங்க, நிறைய வேலை பளு இருந்திருக்கும், வேலைக்காக நிறைய ட்ராவல் பண்ணியிருப்பீங்க, வெளியூருக்கெல்லாம் போயிருப்பீங்க, நல்ல தூக்கம் இருந்திருக்காது, வேலைக்கே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அப்புறம் ஏதாவது பணம் சம்பந்தமான நெருக்கடிகள் ஏற்பட்டு கொண்டு இருந்திருக்கும். இதெல்லாம் சரியாக போகிறது. வெளியூர் வெளிநாடுன்னு போனவங்க திரும்ப சொந்த ஊருக்கு வருவீங்க. அதாவது தற்காலிகமாக ஒரு வேலை நிமித்தமாக போனவங்க திரும்ப ஊருக்கு வருவீங்க. இப்படி இதற்கு முன்னே உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் இப்போது முடிவுக்கு வரப்போகிறது. எதையாவது நினைத்து பயம் இருந்திருக்கும், அது இப்போ சரியாகும். உடலை பற்றிய ஒரு பயம் இருந்திருக்கும், ஏதோ பரிசோதனைகள்லாம் செய்ய வேண்டிய நிலையெல்லாம் கூட நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். அது இப்போது சரியாகும், எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு. அந்த பணம் சம்பந்தமாக கடன் வாங்கியிருப்பீங்க, கடன் அடைச்சிருவோமா, தொடர்ந்து வருமானம் வருமா, ஏதாவது உடம்பு சரியில்லைன்ற மாதிரி இப்போ இருக்குது, நமக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்கன்னா எப்படி சம்பாரித்து இந்த கடனை அடைக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் கவலை பயம் இருந்தால் அதெல்லாம் இப்போது நிவர்த்தி ஆகும். பிறரோடு சேர்ந்து பிறரை நம்பி இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சுருக்கீங்க. பிஸ்னஸ் சம்மந்தமானதாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு பிறர் ஹெல்ப் பண்ணுவாங்க, பண உதவி பண்ணுவாங்கன்னு சொல்லி வீடு கட்டுற வேலை ஆரம்பிச்சிருக்கலாம், கல்யாண விஷயம் ஆரம்பிச்சிருக்கலாம். திடீர்னு அவங்களுக்கு ஒரு கஷ்டம், அவங்களால செய்ய முடியாமல் போகுது. அப்போது அப்படி ஆயிடுறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி இந்த ஆரம்பித்த வேலையை நடத்த போகிறோம் அப்படின்ற ஒன்றாக இருக்கலாம். இதெல்லாம் இந்த மாதத்தில் சரியாகும். ஃபஸ்ட்டு ஆரோக்கியம் சீராகும்.
எப்படிப்பட்ட உடல் உபாதையெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னு நினச்சிருந்தாலும், அதற்காக டயக்னோசிஸ் பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சௌக்கியமாக இருக்கீங்க அப்படின்னும், இல்லை தசாபுக்தி சரியில்லை, ஜாதகத்தில் அப்படிப்பட்ட கஷ்டம் இருக்குது, அனுபவிக்கணுன்றவங்களுக்கு வந்து இப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த பார்டரில் இருக்குது, அந்த சுகர் டயபெட்டிக் ஆக போகிற ஒரு நிலையில் முதல்ல பார்த்துட்டீங்க, இதெல்லாம் கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதுபோல் வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த ஆரம்ப காலத்திலே தெரிஞ்சுக்கிறதுனால சீக்கிரமாக குணமாயிடும் அப்படின்றத சொல்லுவாங்க. உடல் உபாதை சரியாக போகிறது. அட்மிட் ஆகிருந்தவங்க கூட டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடுவீங்க, மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு வருவீங்க. இந்த விஷயம் நடக்கும். ஏற்கனவே வாங்கின கடன் பத்தாமல் புதுசாக கடன் வாங்க வேண்டிய நிலை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டோ, அல்லது அப்படி ஒரு நெருக்கடி வந்தால் நமக்கு யார் கடன் கொடுப்பாங்கன்றதை நீங்கள் பார்த்து வச்சுருந்தாலோ அதெல்லாம் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. வேண்டாம், இதுக்கப்புறம் கடன் வாங்க வேண்டாம் அப்படி இப்போ நம்ம வச்சு சமாளிச்சுக்கலாம், இப்போ இருக்கிறத வச்சு சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கும். அப்போது ஆரோக்கிய விஷயம் சரியாகும், பொருளாதார விஷயம் சரியாகும். அப்புறம் ஒருத்தரை நம்பி ஒன்றில் இறங்கியிருக்கீங்க, திடீர்னு அவர் கை விட்டுட்டு போயிட்டார், வேணுன்ட்டு கூட போல அவருடைய சுச்சுவேஷன் அப்படி இருந்ததுன்னு சொன்னால் தனியாகவே அதெல்லாம் மேனேஜ் பண்ணுற ஒரு சக்தி உங்களுக்கு கிடைச்சிரும். இதெல்லாம் பலனாக சொல்லலாம். எப்படின்னா முதல்ல குருவை வைத்து சொன்னோம். குரு வந்து 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார், மீண்டும் 7ஆம் இடத்திற்கு போக போகிறார் அப்படின்றனால சொன்னோம். ரெண்டாவது, உங்கள் ராசிக்கு விரயபாவம் வலுத்து இருக்கக்கூடிய ஒரு நிலை. குரு 8க்கு வர்றதுனால மட்டும் இல்லாமல் குரு 8ல இருந்து சனி 4ல இருந்து அப்போ 4 8 விரயபாவத்தில் 4 கிரகங்களுடைய தொடர்பு. அதனால் நீங்கள் வந்து நிறைய செலவு பண்ணுறது, நிறைய வேலை பார்க்குறது, ஓடி ஆடி அலைந்து திரியறது, தூக்கம் ஓய்வு குறையிறது, வேலைக்கு சாப்பிட முடியாமல் போகிறது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அந்த விரய பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒவ்வொன்றாக ராசிக்கு வரப்போகிறது. முதல்ல வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தா செவ்வாய். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு வரார். செவ்வாய் வந்து விரயாதிபதி, அவர் ராசிக்கு வராருன்னா அவர் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் இருக்கார். குருவுடைய பார்வையை பெறுகிறார். அதனால உங்களுக்கு வந்து அந்த தேவையில்லாத நிறைய செலவு பண்ண வேண்டிய நிலை இது சரியாகும். செவ்வாய்க்கு அப்புறமா அந்த ராசிக்கு வரக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டால் சூரியன் வரார். சூரியன் பாக்யாதிபதினு சொல்லுவோம். அவர் வந்து ராசிக்குள்ளே வரார். சூரியன் செவ்வாய் ரெண்டு பேரும் சேர்ந்து ராசியில் இருக்கிறாங்க, இருந்து குருவுடைய பார்வையை பெறுகிறார்கள். அப்போது 5 9 உண்டானவர்கள் 1ஆம் இடத்துல இருக்காங்க. அந்த 1ஆம் அதிபதி அவர்களை பார்க்கிறார் அப்படின்னு சொல்றதுனால உங்களுக்கு என்னன்னா ஒரு தைரியம் வந்துடும். யாரையும் நம்பி நம்ம பிறக்கல, நம்ம இருக்கல, நம்ம என்ன முடியுமோ அதை செய்யலாம், கடவுள் துணையாக இருப்பார் அப்படின்ற ஒரு நிலைக்கு வருவீங்க. அப்பா வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், நல்ல அட்வைஸை கொடுப்பார், வழிகாட்டுவார். தந்தை இல்லாதவர்களுக்கு அவர் தெய்வமாக இருந்து உங்களுக்கு வழிகாட்டுவார், வழிநடத்துவார். நிறைய பேருக்கு பிள்ளைகளோட ஹெல்ப் கிடைக்கும். பிள்ளைங்களுக்கு இப்போ தான் புதுசாக வேலை கிடைக்கும். அவங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க, அது நல்லா வந்துட்டுருக்கும். வெளிநாடு போய் வேலையில் சேர்ந்துருப்பாங்க, நல்ல சேலரி வரும். அவங்களுடைய ஒரு பங்கீடு அந்த குடும்பத்திற்கு கிடைக்கும். இதெல்லாம் நடக்கும். அதன் பிறகு வந்து சுக்கிரன் ராசிக்குள்ளே வருவார். கடைசியில் டிசம்பர் மாதத்தில் கடைசி 2 நாள் இருக்கும்போது புதன் வருவார். அப்போ சுக்கிரன் வந்து ராசிக்குள்ளே ஒரு 20 நாள்லேயே வந்துடுவார். சுக்கிரன் ராசிக்குள்ளே வரும்போது என்ன ஆகும்னு சொன்னால், 6ஆம் அதிபதி ராசிக்குள்ளே வரார், 11ஆம் அதிபதியாக அவர் இருக்காருன்னா கடன் வாங்கி ஒரு தொழில் செய்து லாபம் அடையிறது, கொடுத்த கடன் திரும்ப வருவது, இப்படிப்பட்ட பலன்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உடல் உபாதை சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு, இதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் இந்த மாதத்தின் பலனாக சொல்லலாம். லீகல் இஷ்யூஸ் சம்பந்தமாக ஒரு விஷயம், யாரெல்லாம் வந்து லீகல் இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அதிலிருந்து ஒரு தீர்வானது கிடைக்கும். அதற்கு ஒரு தீர்வு வந்து உங்களுக்கு தெரிய வரும். பெரிய அளவுக்கு போகும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தது சரியாக போயிடும். லீகல் இஷ்யூ அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, அரசாங்கம் சம்பந்தமாக ஒரு விஷயம் வர்றது. சூரியன் தான் அரசுக்கு உண்டான கிரகம், செவ்வாய் தான் சொத்துக்கு உண்டான கிரகம். சூரியன் செவ்வாய் 2 பேரும் சேர்ந்து 12ல இருக்காங்க. அப்போ சொத்துக்கு வரி கட்டிட்டியா, நீ சம்பாதித்த சொத்துக்கு கணக்கு காட்டிட்டியா அப்படின்ற மாதிரி, நீ இந்த சொத்து வாங்கினியே இந்த பணம் எப்படி வந்தது அப்படின்ற கேள்விகள்லாம் கேட்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதெல்லாம் உங்களுக்கு இப்போது சரியாகும். இப்போது தனுராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதற்கு முன்னே என்ன பிரச்சனை இருந்ததோ அதெல்லாம் சரியாகிட்டு வரும். இதுக்கு முன்னே கூட உங்களுக்கு முழுசாக 100% பிரச்சனைன்னு அது சொல்ல முடியாது. குரு 8ல் இருந்தாலும் ராசியாதிபதி உச்சம் அடைந்திருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுபோல் 12ல் செவ்வாய் இருந்தாலும் சொந்த வீட்டில் அவர் ஆட்சி பெற்று இருக்காருன்னு சொல்லலாம். அதனால் அப்படி இருந்து உங்களுக்கு ஏற்பட்ட அல்லது பிரச்சனை வருமோன்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சரியாயிடும். பிரச்சனை ஏற்பட்டவர்களுக்கும் தீர்வானது கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்க போது நல்ல பலன் கிடைக்க போகிறது. ஆனால் உழைப்பு தொடரும். நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்குற அந்த உழைப்பு மட்டும் உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்ச காலத்துக்கு நீங்கள் உழைச்சி தான் ஆகணும். அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு கஷ்டமும் உங்களுக்கு இருக்காது. இந்த மாதத்தின் வழிபாடு என்ன அப்படின்றத பார்க்கணும். வழிபாடுன்னு சொன்னால் இந்த பள்ளியறை பூஜைன்னு ஒன்று சொல்லுவோம். பெரிய கோயில்களில், பழைய கோயில்கள்லாம் வந்து இரவு நடை சாத்துவதற்கு முன்னதாக அப்படிப்பட்ட ஒரு பூஜையை பண்ணுவாங்க. அப்போது அந்த பள்ளி அறையில் சுவாமியை கொண்டு வந்து எழுந்தருளை செய்து அங்கே கொண்டு வந்து விடுவது. அந்த நேரத்தில் வந்து நல்ல பாடல்கள், மனதிற்கு ரம்யமாக இருக்கும்படி ராகத்தோடு அந்த இசையோடு பாடல்கள் வந்து பாடப்படும். இசை வாத்திய கருவிகள் வந்து அங்கே வாசிக்கப்படும். இதை செய்யறது, சுவாமிக்கு பால் பழம் அதெல்லாம் கொடுக்கப்படுறது, அதுக்கான பிரசாதங்கள் அந்த நேரத்தில் செய்து கொடுக்கறதுன்னு சொல்லி அந்த இரவு நடை சாத்தும் போது நடக்கக்கூடிய அந்த பூஜை, அதில் கலந்துக்கலாம். அதற்கான கைங்கரியம் வந்து நீங்கள் செய்யலாம். அப்புறம் இரவு நேரத்தில் ட்ராவல் பண்ணி ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, திருப்பதி, திருவண்ணாமலை இது போல் கோயில்கள்லாம் நைட்டில். திருவண்ணாமலைன்னா கிரிவலம் வர்றது, திருப்பதினா அதுக்கு வந்து ராத்திரி பகல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது போகிறது. சபரிமலை சம்பந்தமான ஒரு காலமாக இது இருக்கிறது போகிறதுக்கு. அப்போ நைட்டெல்லாம் வந்து நடந்து போகிறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் அங்கே போய் தங்குறது சன்னிதானத்தில் நைட்டில் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு மிகச்சிறந்த பலன் தரக்கூடியதாக இந்த மாதத்தில் இருக்கும்.